பகவான் உடம்பெல்லாம் கொதிக்க திருவண்ணாமலை வந்த அன்னைக்கு நேர போய் அந்த லிங்கத்தை கட்டினாராம். லிங்கத்தை கட்டின அப்புறம் பகவான் சொன்ன ஒரு வார்த்தை, உன் ஆணைப்படி வந்தேன், இனி உன் இஷ்டம் என் இஷ்டம். அப்படிதான் அந்த வாழ்க்கை பூரா அப்படித்தான். அண்ணாமலையாய் அடியேனை ஆண்ட அன்றே ஆவி உடல் கொண்டாய், எனக்கு ஓர் குறையுண்டோ. நம்ம எவ்வளவு குறை எல்லாம் சொல்றோம் இல்லையா, எனக்கு குறை உண்டோ கேட்கிறார் பகவான். அவர் என்ன நம்மள மாதிரி பங்களாவில இருந்தாரா, இல்ல கார்ல போனாரா, இல்ல நிறைய பணம் சம்பாதிச்சாரா? திருவண்ணாமலையில வந்த நாளைக்கு ரொம்ப குளிர்காலம், செப்டம்பர். முருகநாத சுவாமிகள் கேட்டார், பகவானே ரொம்ப குளிருமே, எங்க படுத்துட்டீர்கள்? இந்த தலைமுடியெல்லாம் வெட்டின பார்பர்ஸ் முடி போட்டுறதுக்கு மேல படுத்துட்டேன். போத்திக்கிறதுக்கு என்ன இருக்கு, கை கையால போத்தினேன், கால் காலால போத்தினேன். அப்படி இருக்கிறவர் சொல்றார், எனக்கோர் குறையுண்டோ அப்படின்னு கேட்கிறார். மலையில வசிச்ச காலத்தை பத்தி பிற்காலத்துல சொல்றத, உடுத்தின்ற ஒரே ஒரு தோர்த்தம் உண்டு, அது பூரா ஓட்டை. அதனால முருகனார் சுவாமிகள் இந்திரன், இந்திரனுக்கு சஹசிராட்சன் பேரு, ஆயிரம் கண்ணுள்ளவன். இந்திரன் தோர்த்தம் உண்டு, அந்த துண்டோட ரூபத்துல வந்து சேவை பண்ணினார். அந்த துண்டை மேல தொடச்சுன்னு தொடச்சுன்னு அந்த பாறைக்கல்லுக்கு இடுக்குல அப்படியே ஒளிச்சு வைப்பறான். ஒரு ஆடு மேய்க்கிற பையன் பார்த்து, சுவாமி உங்க துண்டு கவர்னருக்கு வேணுமாம் குடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாராம். ஐயோ இதை கொடுக்க மாட்டேன். ஒரே கௌபீனம், அந்த கௌபீனத்துல ஓட்ட வந்தப்ப அதுல இருந்து நூலை எடுத்து ஒரு முள்ளுல ஒரு சூஜியா உபயோகப்படுத்திண்டு அந்த முள்ளாலேயே அதை தச்சு உடுத்தினாராம் அந்த கௌபீனத்தை. அப்படி இருக்கிறவர் சொல்றா, எனக்கு ஒரு குறையுண்டோ அப்படின்னு கேக்குறார். நீ என்னைக்கு என்ன ஆள் கொண்டியோ, ஏன் குறை இல்லை, ஏன் நமக்கெல்லாம் குறை வருது? எவ்வளவு லட்சத்தோட வீடு கட்டினாலும் கார் வாங்கினாலும் பெரிய பொசிஷன்ல உட்கார்ந்துட்டாலும் நிறைய பேர் நமக்கு பின்னால இருந்தாலும் நிறைய வேரியஸ் டிஷ்ஷஸ் சாப்பிடுறதுக்கு பலவித வஸ்து வகைகள் இருந்தாலும் அப்புறம் ஏன் என்னோ ஒரு மைனஸ் பாயிண்ட் உள்ள ஒரு குறை? ஏன் இவருக்கு குறை இல்லை? ஒண்ணுமே இல்லாத ஆண்டி அவருக்கு ஏன் குறை இல்லை? பாகவதத்துல இது மாதிரி ஒரு இன்சிடென்ட். நிமி சக்கரவர்த்தி அவர் தெருவுல பாக்குறார். அவர் நினைச்சுட்டார், பெரிய ராஜா, நான் எல்லா சொத்தோட இருக்கேன், எனக்கு உள்ள குறை. அப்ப இந்த உலகத்துல யாரு குறை தீர்ந்தவா யாரு இருப்பா அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறத ஜன்னலுக்குள்ளால பாக்குறார். தெருவுல ஒருத்தர் ஓடி வந்துட்டு இருக்கார், கௌபீன மாத்திரதாரி, குழந்தைகள் கூட விளையாடின்னு வர்றாராம். Is bubbling with Joy, ஆனந்தமா வந்துட்டு இருக்கார். ராஜாவுக்கு பொறாமை அவரை பார்த்து. அப்ப ராஜா வந்து கேக்குறார், சுவாமி நீங்க எப்படி இப்படி ஆனந்தமா இருக்கீங்க? நான் எல்லாம் இருக்கிற சக்கரவர்த்தி என்னால இருக்க முடியல, எப்படி இருக்கேன்? இப்படி கேட்கப்படாது இல்லையா? உலகத்துல சுகமா இருக்கிறவாளை பார்த்து நீங்க ஏன் ரொம்ப சுகமா இருக்கீங்க? ஹெல்த்தியா இருக்கிறவாளை பார்த்து உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதா, உங்களுக்கு கேன்சரே வராதா கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கேள்வி. ஆனா அப்படி இருக்கு. அவரே சொல்ற, உலகம் பூரா கொதிக்கிறதே, அதுக்கு நடுவில் நீங்க எப்படி ஆனந்தமா இருக்கேன்னு கேக்குறார். அந்த மாதிரி பகவான் வந்து எல்லாரும் பலவித பொசிஷன்ல இருக்கிற நிலையில கௌபீன மாத்திரதாரி, அது ஒரே உடுத்த கௌபீனம், பிக்ஷை எங்கேயோ தெருவில் கிடைச்ச பிக்ஷை, அதுவும் வந்த நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு உலக நினைப்பே இல்லாதக்கு பாதாள லிங்கத்துல சரீரம் இருக்கா இல்லையா தெரியாம இருந்தார். அந்த மாதிரி இருக்கிறவர் சொல்றார், அண்ணாமலையாய் அடியேனை ஆண்ட அன்றே ஆவி உடல் கொண்டாய். என்னோட உடம்பு ஆவி எடுத்துன்னு விட்டார். He was not himself. அவரா எது தபஸ் பண்ணல, அதனாலதான் அவர் குறை இல்லைங்கிறார், தானே இல்லைங்க, ஏதோ மகாசக்தி இழுத்துடுத்து. அந்த இழுத்த இழுப்புல வந்ததுனால குறையும் குணமும் நீயல்லால் என்னேனிவற்றை என் உயிரே எண்ணம் எதுவோ அது செய்வாய். நீ என்ன வேணா பண்ணுங்கிறார், ஆனா ஒரே ஒரு பிரார்த்தனை, கண்ணே உந்தன் கழலினையில் காதல் பெருக்கே தருவாயே. உன்னுடைய பாதத்துல அப்படி ஒரு காதல் பெருக்கு, அது என்ன ஒரு பந்தம், என்ன ஒரு பந்தம். அந்த மாதிரி ஒரு பிரியத்தை உன்னை நினைக்கிறத எனக்கு குடு. எதை வேணா விட்டுடலாம், குருவை விட்டுட முடியாது. குற்றமுற்ற அருத்தனை குணமாய் பணித்தாள் குரு குருவாயொளிர் அருணாச்சலா அப்படிங்கிறார். சகல குற்றங்களையும் நீக்கி மனசோட சாபல்யங்கள் ஓசிலேஷன்ஸ் எல்லாம் நிலைச்சு ஆத்மானுபவத்தோட அந்த அமிர்தத்தோட அந்த நாடிய அந்த அமுத வாய் அதை திறந்து விட்டுட்டாரே உள்ள அந்த ஒரு ஒரு கிருதார்த்ததை. அதான் சொல்றாரு, எனக்கு ஒரு குறை உண்டோ, குறையும் குணமும் நீயல்லால் என்னேன். குறையும் குணமும் எது இருந்தாலும் அதை பத்தி நான் நினைக்க மாட்டேன், எல்லாமே உன்னோட கிருபை. வாழ்க்கை பூரா அதுக்கப்புறம் இந்த ஒரே பாட்டு தான். ரமண மகர்ஷினா என்ன, இதுதான், இந்த பாட்டு தான் ரமண மகர்ஷி, இந்த ஒரே பாட்டு தான் ரமண மகர்ஷி. தன்னோடதுங்கிற இச்சை கிடையாது, தன்னோடதுங்கிறது கிடையாது. நமக்கும் ஆமாம், இந்த ஒரு க்ஷணத்துல இப்ப நம்ம கேட்டு இருக்கோமே பகவான் வாழ்க்கை, இந்த க்ஷணத்துல இருந்து if we can make it practical in our life here and now, இனிமே நான் எந்த குறையும் கண்டுக்க மாட்டேன், எப்படி இருந்தாலும் நான் கண்டுக்க மாட்டேன், என்ன வந்தாலும் அவனோட இச்சை, என்ன வந்தாலும் பகவானோட அனுகிரகம் அப்படின்னு எடுத்துக்க முடியுமானால் நமக்கும் குறையெல்லாம் போயிடும். ஞானத்தோட சீக்ரெட், சரணாகதியோட சீக்ரெட் இவ்வளவுதான். சரணாகதினா சின்னமெல்லாம் போட்டுப்பா வைஷ்ணவா இல்லையா, அதனால தான் ஐயங்கார்னு பேரு. அஞ்சு அங்கங்கள்ல சின்னம் போட்டுக்க. அது வந்து சரணாகதிக்கு ஒரு முன்னோடி, அப்படித்தான் ஒரு முன்னோடி, சரணாகதி பண்றதுக்கு ஒரு வழிகாட்டி, சரணாகதி பண்றதுக்கு ஒரு முன்னோடியா இருக்கு. ஒரு அம்மா சொன்னா ரொம்ப மனசு கவலையா இருக்குன்னு ஏதோ சொன்னா. அப்போ என்ன பண்ண முடியுமா, சரணாகதி பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னப்போ அந்த அம்மா சொன்னா, சரணாகதி எல்லாம் பண்ணியாச்சு, அப்புறம் கவலை போறது இல்லையே. அப்ப சரணாகதினா என்ன, இந்த சின்னம் போட்டுக்கிறது. சின்னம் போட்டுக்கின்றதோட ஆகல, சரணாகதி யதார்த்தத்துல என்ன, இந்த குறைய நீக்கிக்கிறது தான். உள்ளே குறைய எப்படி நீக்கிக்கிறது, தன்னையே விலக்கி கொடுத்துனா அந்த நான்கிற அந்த அகங்காரம் குறுக்கே வர அகங்கிருதி இருக்கே, அது விலகி கொடுத்துனா குறையெல்லாம் நீங்கிவிடும். குறை நீங்க அகங்காரம் உதிக்காத நிலைதான் பிரம்ம நிலை. உள்ளது நாற்பதுல ரமணர் வார்த்தை, நான் உதியாதுள்ள நிலை நாம் அதுவாய் உள்ள நிலை. அந்த நான் உதிக்காம சதா இருக்கக்கூடிய நிம்மதி, சாந்தி, அமைதி. அந்த அமைதி நம்மளை விட்டு விலகாம இருந்துடுத்துனா என்ன விவகாரம் பண்றதையும் சங்கீதத்துல ஸ்ருதி மாதிரி அந்த அமைதி நம்மளை விட்டு விலகாம இருந்துடுத்துனா அந்த அமைதிதான் பிரம்மானுபவம், அமைதிதான் தியானம், அமைதிதான் பகவான் காட்டக்கூடிய உசந்த நிலை, முக்தி நிலைங்கிறது. அந்த அமைதிய ரமண பகவான் நமக்கு கொடுக்கணும். சத்சங்கத்தோட பரம பிரயோஜனமும் அதுதான். நம்ம உட்கார்ந்து ஏதோ பேசுறோம், கேட்கிறோம், பகவானை ஸ்மரிக்கிறோம்னா அதுக்கு பிரயோஜனம் என்ன? இந்த நிம்மதி தான்.